அனைவருக்கும் வணக்கம். இரண்டு குழந்தைகளின் தாயின் அடங்காத ஆசையால் கர்நாடகாவின் பெலகாவி நகரம் குவெம்பு நகர் பகுதியில் நடந்த ஒரு விபரீதமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடக மாநிலம் பெலகாவி நகரம் குவெம்பு நகர் பகுதியை சேர்ந்தவங்க தான் ரீனா. இவங்களுக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது. இவருடைய கணவர் தான் ராஜேஷ். இவர் ஒரு வியாபாரி. அடிக்கடி வெளியூருக்கு வேலை விஷயமாக பயணம் மேற்கொள்வார். இந்த தம்பதிகளுக்கு இரண்டு அழகான குழந்தைகள் இருக்கு. மூத்த மகனுடைய பெயர் ஆதித்யா. அவனுக்கு பன்னிரெண்டு வயசு ஆகுது. பள்ளியில் சிறந்த மாணவனாகவும் இருக்கான். கிரிக்கெட் விளையாட்டில் ரொம்ப ஆர்வமுடையவனாகவும் இருக்கான். ரெண்டாவதாக வந்து ஐந்து வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த பெண்ணுடைய பெயர் சகித்யா. ரொம்ப அழகாக இருக்கும், சின்ன குழந்தை. எப்போ பார்த்தாலும் பொம்மைகளுடைய வீட்டில் சந்தோஷமாக விளையாண்டுக்கிட்டு இருக்கும். இப்படி சந்தோஷமாக ஒரு குடும்பம் இருந்துட்டு இருந்துச்சு. இப்படி வெளியே பார்க்கையில் ஒரு சிறிய சாதாரண ஒரு குடும்பமாக தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக கலகலப்பாக குழந்தைகளோட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு குடும்பமாக தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த இல்லத்தரசியான ரீனாவுடைய வாழ்க்கையில் ஒரு ரகசியம் இருந்துச்சு. அதாவது அண்டை வீட்டில், அதாவது பக்கத்து வீட்டில் வசிக்கக்கூடிய இருபத்தி மூணு வயது இளைஞன்தான் பிரவீன் சுப்பிரமணிய பட். இவன் சிஏ படிச்சுட்டு வரான். சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்கான், அழகான தோற்றமாகவும் இருக்கும். பாடி பில்டிங் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணி உடம்பு நல்லா கச்சிதமாகவும் வச்சுருந்துருக்கான். பக்கத்து பக்கத்து வீட்டில் வசித்து வந்ததால் ஒரு வருடத்திற்கு முன்பு ரீனாவுக்கும் பிரவீனுக்கும் கொஞ்சம் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் நண்பர்களாக பேசி பழகி வந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த உறவு தொடங்கியது ஒரு சாதாரண அண்டை வீட்டு உறவாக தான் வந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய விட்டால் இந்த இந்த பையன் வந்து செஞ்சுக்கிட்டு வந்திருக்கான். அப்புறம் நாட்கள் செல்ல செல்ல ரெண்டு பேருமே வந்து செல்ஃபோன் நம்பரையும் மாற்றிக்கிட்டு செல்ஃபோன்லேயும் வந்து பேசி பழகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே இவங்களுக்குள்ள நெருக்கமும் அதிகமாக இருக்குது. ஒரு கட்டத்தில் இது திருமணத்தை தாண்டிய உறவாக வந்து மாறியிருக்கு. கணவரான ராஜேஷ் எப்போதெல்லாம் வெளியூர் செல்கிறாரோ அப்போதெல்லாம் பிரவீனா வந்து பிரவீனுடைய பிரவீனை தன்னுடைய வீட்டுக்கு அழைப்பதையே வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இவங்களுக்குள்ள ஆரம்பத்தில் உறவு ஏற்படவும் ஒரு நாளைக்கு அதிக முறை உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது எப்போல்லாம் தன்னுடைய கணவரான ராகேஷ் வந்து வெளியூருக்கு செல்கிறாரோ அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மூணு முறை உல்லாசமாக இருப்பதை ரெண்டு பேரும் வச்சுருந்துருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் ரீனா வந்து தன்னுடைய திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு வெற்றிடத்தை நிரப்புனது போல ஒரு உணர்வை வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. பிரவீனுடைய அனுஜாபாகுவான உடல்கட்டிலும் அவனது இளமை பிடியின் துடிப்பிலும் ஈர்க்கப்பட்டிருக்காங்க ரீனா.
ஆனால் காலம் செல்ல செல்ல ரீனாவால் தினமும் வந்து பிரவீனோட உல்லாசமாக இருக்க விரும்பியிருக்காங்க. அதனால் தன்னுடைய உறவை ஒரு திருமண உறவாக மாற்ற விரும்பியிருக்காங்க. அதாவது தன்னுடைய கணவரை விவாகரத்து செஞ்சுட்டு பிரவீனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அவங்க நினச்சிருக்காங்க. ஏன்னா பிரவீனால் பிரவீனை இல்லாமல் அவங்களால வந்து இருக்க முடியல. அவங்க பிரவீன் பிரவீனுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அதனால் அவன் கணவன் என்னைக்காவது ஒரு நாள் போனாலும் கூட அந்த ஒரு நாளை வந்து பல முறை அவங்க தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் பிரவீன் இல்லாத ஒரு வாழ்க்கையை அவங்களால வாழ முடியாது அப்படிங்கிற நினைப்பு வந்ததுமே பிரவீனை வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிற ஒத்துக்கோ, நான் என் கணவனை உடனே டைவர்ஸ் பண்ணிடுறேன், என்னை நீ கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கோ, என் கணவனை வந்து டைவர்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கட்டாயப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு கட்டத்தில் பிரவீன் வந்து சம்மதம் தெரிவிக்கலை. அப்போது வந்து பிரவீனை வந்து நம்ம எப்படியாவது மிரட்டி தான் வந்து சம்மதிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் பிரவீனை வந்து தன்னுடைய வீட்டுக்கு உல்லாசமாக இருக்க அழைக்கும் போது அவனுக்கு தெரியாமலே வந்து ரகசியமாக செல்ஃபோனில் வந்து அந்த உல்லாசமாக இருந்த வீடியோவை பதிவு பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு இவங்களுடைய தொட இவங்களுடைய கள்ளக்காதல் தொடர்ந்துக்கிட்டே வந்திருக்கு. இவங்களும் அடிக்கடி என்னை கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்டுக்கிட்டே வந்திருக்காங்க. பிரவீனும் மறுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. நாட்கள் செல்ல செல்ல ஒரு கட்டத்தில் என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கலைன்னா இந்த ஃபோட்டோ ஆதாரத்தோட நான் இந்த வெளியே வந்து வெளியே விட்டுருவேன், என்னுடைய கல்யாணம் பண்ணிக்கலைன்னா இந்த விஷயத்தெல்லாம் நான் வெளியே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி பிரவீனை வந்து அச்சுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு அந்த வீடியோவை பார்த்ததுமே பிரவீன் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. தன்னுடைய எதிர்காலம், படிப்பு, குடும்பத்தை நினைத்து அவர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இருந்த போதிலும் இந்த இந்த பிரவீனை வந்து ரீனாவை திருமணம் செஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டும் வந்தாங்க. ஒரு கட்டத்தில் ரீனா வந்து அவனை பிளாக்மெயிலும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து பிரவீன் வந்து இந்த உறவுலேருந்து எப்படி நம்ம விடுபடுறது, நம்ம வேற எங்கேயாவது போயிடலாமா, வேற எங்கேயாவது போகிறதுக்கு வீட்டில் என்ன காரணம் சொல்கிறது, ஏன் நீ வீட்டிலேருந்து தானே இவ்வளோ நாள் படிச்சுட்டு இருந்தா எதுக்கு திடீர்னு வெளியே போகணும்னு நினைக்கிறேன்னு ஏதாவது கேட்பாங்களே, எப்படி வீட்டை சமாளிக்கிறது, கண்டிப்பாக நம்ம வீட்டிலேருந்து வேலையை எங்கேயும் தங்கி படிக்க அலோ அலோவ் பண்ணவும் மாட்டாங்க, நம்ம இந்த வீட்டையும் காலி செய்ய முடியாது, பின்ன எப்படி இந்த பொண்ணுக்கிட்டேருந்து நம்ம வந்து விடுபடுறது, இதை எப்படி நம்ம பிரேக்கப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் வந்து ரொம்ப திண்டாடிட்டு இருந்திருக்கான். அந்த சமயத்தில் தான் காலையிலேயே வந்து த பிரவீனுக்கு ரீனா வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. இன்றைக்கி என்னுடைய கணவனார் ராகேஷ் வே வியாபார விஷயமாக வெளியூருக்கு போகிறாரு, அதனால் இன்றைக்கி நைட்டு என்னை வந்து திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நைட்டு சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நான் வீட்டில் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கும், நான் சீக்கிரமாகவே குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுறேன், அதுக்கப்புறம் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம், நைட்டு ஒரு எட்டு மணிக்கெலாம் என் வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. வழக்கம் போல் அவருடைய மூத்த மகனும் குழந்தைகளும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவுடனே அவன் வந்து விளையாண்டுக்கிட்டு அப்புறம் சாதாரண ஹோம்ஒர்க்லாம் பண்ணி முடிச்சிருக்கான். வீட்டு பாடம் செஞ்ச பிறகு குழந்தையும் பொம்மையோட விளாண்டுருக்கு. ரெண்டு பேரையும் சீக்கிரமாக தூங்குங்க, அம்மாவுக்கு வந்து தூக்கம் வருது, அம்மாவுக்கு வந்து தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து சாப்பாடை கொடுத்து சீக்கிரமாகவே வந்து தூங்க வச்சுருக்காங்க. குழந்தைகள்லாம் தூங்கின பிறகு ரீனாவுக்கு ஆசை அதிகமாயிருச்சு. உடனே பிரவீனுக்கு ஃபோன் பண்ணி என் குழந்தைகள்லாம் தூங்கிருச்சு, சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்லிட்டு பிரவீனுக்கும் மெசேஜ் பண்ணுறாங்க.
பிரவீன் எப்போதுமே வந்து ரீனா வீட்டுடைய வாசல் வழியாக வந்து வரமாட்டான். யாருக்குமே இந்த சந்தேகம் வரக்கூடாத அளவுக்கு அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள உறவுக்குள்ள ஒரு ரகசியமான வழி ஒன்றை உருவாக்கி வச்சுருந்தாங்க. அதாவது அவங்களுடைய வீடு வந்து அருகிலே இருப்பதால் அவங்களுக்கு இது கூடுதல் வசதியாகவும் போயிருச்சு. ரீனாவுடைய படுக்கை அறைக்கு வெளியே இருக்கக்கூடிய பால்கனியிலிருந்து பிரவீன் வீட்டுடைய முதல் தளத்தின் மாடிக்கு ஒரு கயிறு போட்டாலே போதும், அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டே சி ஈஸியாகவே வந்து ரீனாவுடைய படுக்கை அறைக்கு, அதாவது ரீனாவுடைய வீட்டுக்கு பிரவீன் வந்து வந்துடுவான். அவனுக்கு கட்டுமஸ்தான உடம்பு இருக்கிறதாலையும் அடிக்கடி எக்ஸசைஸ் பண்ணுறதாலையும் அந்த கயிறை பிடிச்சி அவனால் சுலபமாக அந்த பக்கத்து வீட்டு மாடிக்கு போகிறத அவனுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். இப்படி வரக்கூடிய ஒரு உடம்பு க கட்டுமஸ்தான உடம்பு வச்சிருந்ததால தான் ரீனாவால் வந்து பிரவீன் இல்லாமல் இருக்க முடியல. அதன் பிறகு அன்னைக்கு ரெண்டு பேருமே வந்து அதே மாதிரி பிரவீனை வந்து கூப்பிட்டுருக்காங்க ரீனா. ரீனாவும் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரவீனும் போயிருக்காங்க. எட்டு மணிக்கு ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. அப்பவும் வந்து என்னை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி ரீனா வந்து கெஞ்சிருக்காங்க. திரும்பவும் அவங்களுக்குள்ள வழக்கம் போல் வந்து சண்டையும் தொடங்கியிருக்கு. இன்று வந்து நீ இன்னைக்கு எனக்கு முடிவு தெரிஞ்சாகணும், இல்லைனா நான் உன்னுடைய வீட்டுக்கு வீட்டார்கிட்ட உங்கள் அம்மா அப்பா எல்லார்கிட்டையும் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி பிரவீனை வந்து மிரட்டியிருக்காங்க. உடனே பிரவீன் வந்து கோபமாக வந்து அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காரு. அதன் பிறகு வந்து ரீனாவால் வந்து தூங்க முடியலை. ஏன்னா கணவன் வந்து வீட்டில் இல்லாத சமயங்களில் ரீனா வந்து பிர பிரவீனோட வந்து ஒரு முறைக்கு பல முறை வந்து உல்லாசமாக இருந்ததே வந்து வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அன்னைக்கு வந்து முதல் முறை ஒரு எட்டு மணிக்கே வந்து உல்லாசமாக இருக்கும்போது அவங்க திரும்ப என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னதெல்லாம் அவங்களுக்குள்ள தகராறு ஏற்பட்டு பிரவீன் வந்து வந்துட்டார். இல்லைனா பிரவீன் இரவு முழுவதும் வந்து ரீனாவோட வீட்டில் தான் இருந்து ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்கிறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. இப்படி திடீர்னு வந்து பிரவீன் வந்ததால் ரீனாவால் தூங்க முடியல. பிரவீன் பிரவீன் நம்ம வந்து இந்த மாதிரி சொன்னதால தானே அவன் போயிட்டான், இல்லைனா அவனோட நம்ம சந்தோஷமாக இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நள்ளிரவு ஒரு மூணு மணிக்கு பிரவீன் உட்கா முழிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி பார்க்கலாமேன்னு பிரவீனுக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. பிரவீன் ஃபோன் எடுக்கவே இல்லை. அப்புறம் கால் பண்ணுறாங்க. பிரவீன் வந்து ஃபோன் எடுத்துறான். எடுத்துகிட்டு சாரிடா, நான் வந்து உன் மேலே இருந்த ஒரு இதில் வந்து நான் அப்படி சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு, உன்னோட நான் உல்லாசமாக இருக்கணும் போல் எனக்கு இருக்குது, நீ என்னை கல்யாணம்லாம் பண்ணிக்க வேண்டாம், நம்ம இப்படியே நம்ம வந்து இப்படியே நம்ம வந்து உறவை வந்து தொடர்ந்துக்கலாம், வந்து என்னோட திரும்ப ஒன்றா இரு, நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம், வா, நீ என்னை எனக்கு நீ தேவைப்படுற, என் புருஷன் இல்லாத நேரத்தை தானே நான் உன் கூட சந்தோஷமாக இருக்கேன், இப்படி நீ பாதிலே போனால் எப்படி, என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. உடனே சரி இவன் வந்து நம்ம இனி கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லிட்டால, இனி நம்ம எப்போவும் நமக்கு சான்ஸ் கிடைக்கும் போது அவளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நள்ளிரவு ஒரு மூணு மணிக்கு அதே வழியில் திரும்ப அந்த கயிறை பிடிச்சே வந்து பிரவீன் வந்து ரீனாவோட வீட்டுக்கு போயிருக்கான். அதுக்கப்புறம் திரும்பவும் வழக்கம் போல் ரெண்டு பேருமே வந்து ஆசை தீர உல்லாசமாக இருந்திருக்காங்க. திரும்பவும் ரீனா வந்து பழைய இதே ஆரம்பிச்சிருக்காங்க. என்னை தயவு செஞ்சு திருமணம் செஞ்சுக்கடா, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல, என் கணவனுக்கு பயந்து பயந்து உன்னோட மறைந்து மறைந்து என்னை வாழ விரும்பலை, என்னை தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரீனா வந்து மறுபடியும் அவனை வந்து கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க மிரட்டவும் தொடங்குறாங்க.
இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற பிரவீன் இதுக்கு மேலே இவளை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவளை நம்ம வீட்டிலே போய் சொல்கிறேன்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லி சமையல் அறைக்கு போயிட்டு கத்தியை எடுத்து வந்து ரீனாவை வந்து ரீனாவுடைய கழுத்தில் வந்து குத்திட்டான். இந்த ரத்தமும் தெரிச்சிருக்கு. ரீனா வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. ரீனா வந்து கொஞ்சம் கத்த ஆரம்பிக்கும் போது முதல்ல ச பலமாகவே கத்துறாங்க. அந்த நேரத்தில் நாய்கள் குலைத்ததால் வெளிப்பக்கத்தில் அந்த குரல் வந்து கேட்கல. ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்த அவங்களுடைய மகனுக்கும் அவருடைய மகளுக்கும் வந்து அம்மாவுடைய குரல் கேட்டு என்ன அம்மா கத்துறாங்களே அப்படின்னு சொல்லி இரண்டு குழந்தைகளும் எழுந்திருந்து எழுந்திரிச்சிருந்துங்க. இரத்த வெள்ளத்தில் வந்து படுக்கை அறையிலே வந்து தரையில் விழுந்து விழுந்து கொஞ்ச நேரத்திலே துடி துடித்து அவங்க வந்து இறந்தும் போயிடுறாங்க. அதாவது ரீனா வந்து கொஞ்ச நேரத்தில் இறந்து போயிடுறாங்க. கழுத்தில் குத்துனதில் ரத்தம் அதிகமாக வெளியாகி வெளியே இறந்து போயிடுறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு குழந்தைகளை விழிச்சுக்கிட்டதால அம்மாவை தேடி ஆதித்யா வந்து அம்மாவை தேடி வரான். அப்போது பிரவீன் பயந்துறான். ஐயோ இவங்க வந்து நம்மளை வீட்டில் இருக்கும்போது பார்த்துட்டாங்கன்னா சாட்சிகள் சாட்சிகளை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யாவை பிடித்து பாத்ரூம்குள்ளே கொண்டு போய் அங்கிருந்த ஒரு தண்ணீர் வாளியில் அவனது தலையை பிடிச்சி அமுக்குறான். ஆதித்யாவும் அவங்ககிட்ட இருந்து போராடுறான். ஆனால் அந்த பையனால் அவனை எதிர்த்து போக முடியலை. தண்ணீர் வந்து அவன் பிரவீனுடைய பலம் தான் கடைசியில் வென்றுச்சு. ஒரு வழியாக ஆதித்யாவின் உடலானது அசையாமலே போனது. அவனது தலை மட்டும் வாளியில் மூழ்கிய நிலையில இருந்துச்சு. அப்போது சகித்யா வந்து அதாவது மகளான மகள் ஐந்து வயது மகள் எழுந்து வந்து பார்க்குறா. அழுது கொண்டே அவனும் வரா. அவள் வந்து அண்ணன் இருக்கிற நிலைமையை பார்த்து பயந்து போகிறா. பிரவீன் அவனை உடனே அவளை தூக்கி போய் பெட்டில் படுக்க வச்சு பக்கத்தில் இருந்த ஒரு தலவாணியை எடுத்து அவள் முகத்தை அமுக்கி மூச்சு திணற வச்சு அந்த ஐந்து வயது குழந்தையும் கொலை செஞ்சிடறான். அதுக்கப்புறம் அந்த ச அந்த குழந்தையுடைய உடலை வந்து பெட்டிலையும் அம்மாவுடைய உடலை கீழையும் ஆதித்யாவுடைய உடலும் பாத்ரூம்லையும் கிடக்கு. ஒரு கட்டத்தில் வீடே அமைதியாகுது. இரத்த வாசனை மட்டுமே நிரம்பி இருக்கு. பிரவீன் உடனே தடயங்களை முடிஞ்ச அளவுக்கு அழிக்கவும் முயற்சி செய்கிறான். ஆனால் அவசரத்தில் பல தவறுகளையும் செஞ்சிடறான். அவன் வீட்டை விட்டு நைஸாக வெளியேறி அந்த அவனுடைய வீட்டுக்கு போய் எதுவுமே தெரியாதது போல இருந்துக்கிறான். அதுக்கப்புறம் மறுநாளுக்கு மறுநாள் ராஜேஷ் வந்து வேலையை முடிச்சுட்டு காலையில் வந்து வீட்டுக்கு வராரு. கதவை திறந்து பார்க்கும்போது தான் கதவை திறந்து உள்ளே பார்த்து அவர் போனதுமே அதிர்ச்சி அடைந்து கத்துறாரு. அவருடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வராங்க. ரீனாவுடைய உடல் ரத்த வெள்ளத்திலையும் குழந்தைகள் அருகருகே இறந்த நிலையிலையும் கடந்து பார்த்து போலீஸாருக்கு தகவலும் கொடுக்குறாங்க. உடனடியாக பெலகாவி போலீஸாரும் கமிஷனரான ஏ வி ரவிக்குமார் அவர் தலைமையில் விசாரணையும் தொடங்கப்படுது. அண்டை வீட்டுக்காரரை வந்து விசாரணை செய்கிறாங்க. அப்போ தான் பிரவீன் அடிக்கடி ரீனாவுடைய வீட்டுக்கு வந்து போகிறது, அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பழகிறது விஷயங்களை வந்து போலீஸார் வந்து போலீஸார்கிட்ட வந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ஃபோன் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறாங்க. நைட்டு நேரத்தில் ரீனா வந்து அவனுக்கு மெசேஜ் பண்ணது, யாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, யார் அட்டன் பண்ணியிருக்காங்க, சிசிடிவி காட்சிகள் எல்லாத்தையுமே வந்து பார்க்குறாங்க. எல்லாமே வந்து பிரவீனை தான் சுட்டி காட்டுது. பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ளே பிரவீனை வந்து போலீஸார் கைதும் செய்கிறாங்க. விசாரணையில் பிரவீன் நான் தான் கொலை செஞ்சேன் அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிட்டாரு. ரீனா என்ன திருமணம் செய்ய கட்டாயப்படுத்தினாங்க, நான் வந்து மறுத்து வந்தேன். கோபத்தில் என்னுடைய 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 வீடியோவை எடுத்து என்னையே மிரட்டி என்னுடைய வீட்டில் காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்ட ஆரம்பித்தாங்க. அதனால் நான் உங்களை கொன்னுட்டேன், குழந்தைகள் வந்து சாட்சியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் குழந்தைகளையும் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்கான். அவன் கொலைக்கு பயன்படுத்திய அந்த கத்தியையும் போலீஸார் வந்து அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றினாங்க. முதல்ல நீதிமன்றம்.